ஹலோ.
ஓ, நானே ரெண்டா இருந்தா நல்லா இருக்கும். அப்படின்னா நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் உதவி பண்ணிடுவேன்.
நீ இப்ப ரெண்டா இருந்தா நல்லா இருக்கும் நான் சொன்ன. உங்களுக்கு நான் புது ரோபோட் கெரப்பி அறிமுகப்படுத்துறேன்.
ஓ, அந்த நியூ கெரோப்பி இப்ப இருந்தா நல்லா இருக்கும்.
கெரோப்பி, ஒழுங்கா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு. உன்னோட புது ஆளுக்கு ரோபோட் தேவைன்னு நினைக்கிறேன்.
மன்னிச்சிடு குரோமி, நான் அதை சுத்தம் பண்ணிடுறேன்.
சுவையான பொருட்கள் நிறைய சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா புரிஞ்சுது. நிறைய பொருட்களை சேர்த்தா நல்லா இருக்கும். இதை எடுத்துக்கிறேன், இதை எடுத்துக்கிறேன், இதை எடுத்துக்கிறேன், இதுவும் இதுவும் போட்டுக்கிறேன், இன்னும் இதையும் சேர்த்துக்கிறேன். இது உன்னோட இனிப்பு, நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
அச்சச்சோ, பரவாயில்ல, வேண்டாம்.
புரிஞ்சுது. இதை நான் பண்ணிடுறேன், இதை நான் பண்ணிடுறேன், அதையும் நான் ரெடி பண்ணிடுறேன். இதோ இப்பவே முடிச்சிடுறேன். அந்த வேலையை நான் முடிச்சிடுறேன். சரி, வேற என்ன சொல்லுங்க, நான் பண்ணிடுறேன். கொரட்டை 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 கொரட்டை.
எனக்கு தெரிஞ்சு புது குரோப்பி ஒழுங்கா வேலை பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். கவலைப்படாத, இதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நிஜமாவா? எதுக்காக?
ஒரு கேலண்டர்.
ஓ, காலண்டரா? கேஃப்ல என்னெல்லாம் ஸ்பெஷல் சாப்பாடு இருக்குன்னு காட்டுற சைன் தானே அது.
கரோபி, திட்டம் போட்டு நேரத்தை செலவழிக்க கேலண்டர் ரொம்பவே உதவியா இருக்கும்.
ஆமா, கேலண்டர் இல்லாம நான் இருக்க மாட்டேன். மனசுக்குள்ள நிம்மதியும் சந்தோஷமும் இருக்க வைக்கும்.
ஓ, அப்படியா? எனக்கு அது வேண்டாம். அதனால வேலைங்க இன்னும் அதிகமாயிடுமோன்னு தோணுது.
நீ இதுதான் சொல்லுவேன்னு நினைச்சேன். ஒரு வாட்டி அந்த ரெட் பட்டன் அழுத்தி பாரு.
வாவ், <laughs> அற்புதம்! நன்றி சாக்கோ கேட். இனிமே இது எனக்கு நல்லா பழகிடும்.
அப்புறம் இது உன்னோட வேலையை ஈஸியா பண்ண உதவும். நான் அத மிஸ்டர் ஸ்டிக்கின்னு கூப்பிடுவேன். ஏன்னா இது உன்னோட கஷ்டமான சூழ்நிலையில கூட உனக்கு உதவியா இருக்கும்.
ஹே டியூட், என் கூட நீ விளையாட வர்றியா?
யா, நானும் வரேன். அது ஜாலியா இருக்கும். அச்சச்சோ, போச்சாக்கோ கிட்ட இன்னைக்கு நான் பேஸ்பால் விளையாட வரேன்னு சொல்லியிருந்தனே. அதனால நாளைக்கு நான் உன் கூட வரேன். நீ தப்பா நினைச்சுக்காத.
ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா, நாளைக்கு பார்க்கலாம்.
Hello friends, Hello Kitty and Friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.